அது அந்த பயம்.
ஸோ திருநாறு பார்க்குக்கிட்ட ஸ்கேட்டிங் லைனில் இருக்குது. இந்த லைனில் தான் ஒரு பாம்பு வந்து இப்போ பிடிச்சிருக்கோம். நாங்கள் பாம்பு பிடிச்சது வந்து அங்கே பக்கத்தில் ஒரு மரத்தை வெட்டியிருக்காங்க. அது வெட்டவும் இங்கே வந்து எங்கேயோ அடைஞ்சிருச்சு. ஸோ அந்த பாம்பை வந்து பத்திரமா ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். இந்த அந்த புதர் தெரியுது பார்த்தீங்களா, அதில் தான் இருந்துச்சு. ஸோ அந்த என்ன பாம்புன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அவங்களுக்கு தெரியல, வீடியோ எடுத்தேன்.
ஆ வீடியோ எடுத்திருக்கீங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா திருநாறு பகுதியில் ஒரு பாம்பு இருக்குது அழைப்பு.
நல்லா உள்ளியா நீளம்.
அதாவது அந்த செவரிலேருந்து இறங்கி இங்கே வந்துருச்சா? ஆ சரி. ஆ ஆ இதில் நிற்கிதா? பெருசாக இருந்துச்சா? கொம்பேரி முகன். ஆ இருங்க இருங்க வரேன். பொந்து இருக்கு. அட வரேன்.
ரைட், இந்த பாம்பு தானே நீங்கள் பார்த்தது? இதே பாம்பு தான். அத்தா இங்கிட்டு வாத்தா. நல்ல வேளை சொன்னீங்க கரெக்டாக, இல்லைன்னா நிறையா இது இந்த சம்பவம் நடக்கும். பதிவு கொடுத்துட்டு போவோம், அது கடைசியில் அது வெளியில் வந்திருப்பாங்க. ஏ ஆ ஆ சரி சரி. தண்ணி இப்போ கிடைக்கிறது கஷ்டமா? சரி, இந்த தண்ணியை கொடுங்க, வாங்க. கழட்டிட்டு கொடுங்க, கழட்டிட்டு கொடுக்கும்.
வாட்டர் பாட்டில் வாட்டர் பாட்டில் பாம்பு பாம்பு தண்ணி
மரத்தை வெட்டவும் அடிக்கிற வைக்க என்னால் பாவம் ட்ராவல் ஆகும்ல. சேரா சேரா குடிக்கிறாடா தண்ணி? ம், குடிக்கிற
ஆமா,
தண்ணி இருக்கா பிரதர்?
குடிக்கிறது பாருங்க, அதுல
தண்ணி இருக்கு.
தண்ணி இருந்தால் நல்லாயிருக்கும்.
தண்ணி வேணுமா? எந்தையா
ஆ
இருக்கா?
இல்லை, இந்த இருங்க, இதை வச்சு பார்க்குறேன். இல்லை, இந்த வாட்டர் கண்ணை பிடிங்க. இல்லை இல்லை, ம், இந்த பாரு இந்த பாரு தண்ணிடா.
மூடி வச்சுக்கோங்க.
இல்லை இல்லை, இந்த இருங்க பார்ப்போம். லைட்டாக நான் தண்ணி இதில் போட்டுறேன். ஏன்டா பயப்படுற? சரி, இந்தாடா கையில் இருக்கடா, குடிச்சுக்கடா. அந்த வாட்டர் கண்ணு கொடுத்தா. இருத்தா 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 இருத்தா. ஆ இருடா, உள்ள இருத்தா இருத்தா, உள்ள போடா.
சாமி. ஆ
இருத்தா இருத்தா, ஒரு நிமிஷம் இருத்தா. ஆ பயப்படுவேன் எப்படினாலும். ஆ ஆ குடிடா குடிடா. ஆ குடிடா குடிடா.
நல்ல வெயில் கொஞ்சம் மயக்கம் இல்லப்பா.
ஆ ஆ பயப்படாத பயப்படாத. ஓகே, போயிருச்சா? கூலிங் ஆயிட்டியா? ஆ என்னது சாரப்பாம்பு தான் நானும் நினச்சேன். ஆனால் கடைசியில் ஆ ஆ இப்போதான் கொஞ்சம் நான் முதல் தொட்டோன்னே என்னால் தொட முடியல பாம்பை.
பிடிச்சோம் இல்லை இல்லை அது
இல்லை இல்லை, அது இது முதல்ல தொட்டோடனே பாம்பே என்னால் தொட முடியல, அவ்வளோ ஹீட் இருந்துச்சு.
இல்ல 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 இல்ல, அது இது முள்ளுல இருக்கு.
இந்த இப்போ பாருங்க, அழகா இதாகிட்டான் பாருங்க, சாஃப்ட் ஆயிட்டு.
இதுக்கு நிறைய அறிவு இருக்கும். எங்க வீட்டுல நீங்க உட்காந்துருக்கோம், அந்த இடத்துல இருந்து இந்த மாதிரி ஆடுது. நான் எங்க பாப்பா இந்த மாதிரி பாப்பா அந்த கேட்டை பூட்டுறா அப்படின்ட்டு, அம்மாச்சி இங்க வாங்க என்ன நிக்குதுன்னு அது இப்படி ஆடு.
இப்போ பார்த்தீங்கன்னா மரம் வெட்டியிருக்காங்க. மரம் வெட்டினோன்னே இங்கே திருநாரில் ஸ்கேட்டிங் இருக்குது. அதுக்கிட்ட வந்து இந்த தகரத்துக்கு நேராக விழுந்துச்சு. இந்த செடியில் இப்போ தேடி இந்த பாம்பை பிடிச்சிருக்கோம்.
கொம்பேறி பச்சை பாம்பு வருது.
கொம்பேரி முக்கன் பாம்பு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த பாம்பை நான் தூக்குறப்பயே அவ்வளோ ஹீட்டு அதுக்கு.
பச்சை பாம்பு வருது. பறந்து போகுதுல்ல, அதோட
அதனால் வெயிலே தாங்க முடியல. அடிக்கிற வெயில் கிறுகிறுப்பு வந்து இப்போ தண்ணி கொடுத்து அதுக்கு இது பண்ணி வச்சுருக்கேன்.
பச்சை பாம்புலையும் கொம்பேறி மிக்கணும் வரும். இது பச்சை பாம்பும் கிடையாது, இதுவும் கிடையாது.
ஸோ ரொம்ப அழகாக இருக்கும்.
அந்த மாதிரி
பேக் எடுத்துட்டீங்களா பிரதர்? போலாமாடா? போலாமாப்பா?
இந்த படத்தை மேலே வச்சு எடு, ரொம்ப அழகா இருக்கும், நல்லா நீட்டா. இந்த இதை தூக்கி அது மேலே வச்சு வை.
கனார் கனார். ஆ
அது ஓடாது.
கூலிங் ஆகி இப்போ தான் ஃபீல் பண்ணுறேன், தெரியுதுங்களா? என்னால் நிற்க கூட முடியல பாவம்.
அது அந்த பயம்.
ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கொம்பேரி முக்கன் பாம்பு எவ்வளோ அழகாக பாருங்கள். தண்ணி வந்து குடித்ததுக்கப்புறம் அழகாக உட்காந்துருக்கு. அது இந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது, பயங்கரமாக போயிடும், பயங்கர ஃபாஸ்ட்டாக. வாடா வாடா, சரி சரி போகலானா? சரி சரி. ம் இந்த ம் ஏ இருக்கு இருக்கு. உள்ள போடா போடா உள்ள போடா. ம் இல்லை இந்த பேக் பண்ணிட்டேன்.
தட்டு லூஸ் போட்டு போகணும் தட்டு.
ஆத்தா
இது ஆனா
விஷம் கிடையாது, விஷம் கிடையாது.
மரத்துலேயே இருக்குமோ?
மரத்துல தான் இது வாழ்வாதாரம்.